அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. காஷ்மீரோட pahalgam பகுதியில் நடந்த தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகளை தீவிரவாதிகள் சுட்டு கொன்றிருக்காங்க. இந்த தாக்குதல் குறித்து விசாரணை நடந்து வரும் நிலையில தீவிரவாதிகள் வசம் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட நவீன M4 துப்பாக்கிகள் இருக்கிறது தான் பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. அமெரிக்காவோட துப்பாக்கிகள் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வசம் வந்தது எப்படி, அதனுடைய பின்னணி என்ன என்பது பற்றி பார்க்கலாம். இந்த தாக்குதல் தொடர்பான முதல் கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்கிற அதிர்ச்சி தகவல் என்ன அப்படின்னா, வழக்கமாக தீவிரவாதிகள் கிட்ட AK-47 துப்பாக்கிகள் தான் இருக்கும். அது ரொம்பவே விலை குறைவானது. அது போக கள்ளச்சந்தையில அதிகமாகவே கிடைக்கும். ஆனால் இந்த முறை தீவிரவாதிகள் கிட்ட AK-47 துப்பாக்கிகள் மட்டும் கிடையாது, அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட M4 துப்பாக்கிகளும் கூட இருந்திருக்கு. அது போக உடம்புல போட்டுக்கிற மாதிரியான கேமரா, வயர்லெஸ் கம்யூனிகேஷன் எக்யூப்மெண்ட்ஸ், இந்த மாதிரி பல அதிநவீன எக்யூப்மெண்ட்ஸையும் கூட அவங்க வச்சிருந்திருக்காங்க. தாக்குதல் நடத்தப்பட்ட அந்த பைசரன் வேலி பகுதியில் பாதுகாப்பு படையினர் சோதனை நடத்தியிருக்காங்க. அப்போதுதான் தீவிரவாதிகள் ஒரு 50லிருந்து 70 தோட்டாக்களை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அது போக தீவிரவாதிகள் அந்த AK-47, M4 இந்த இரண்டு வகையான துப்பாக்கிகளை தான் அங்கே பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு. M4 அப்படிங்கிறது அமெரிக்காவில் உற்பத்தி செய்யக்கூடிய துப்பாக்கி. அதை வைத்து மிக விரைவாக டார்கெட்டை சுட்டு தள்ள முடியும். இப்படி குறுகிய நேரத்தில் அதிக பேரை சுட முடியும் அப்படிங்கிறதுனால இது ரொம்பவே ஆபத்தான ஒரு கன்னாக பார்க்கப்படுது. அமெரிக்கா தனது இராணுவத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த வகை கன்ஸை தான் பரவலாகவே பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இலகு ரக துப்பாக்கியான இதை வைத்து ஈஸியாக துப்பாக்கி சூட்டை நடத்த முடியும். நிமிஷத்துக்கு அதிகபட்சமாக 700லேருந்து 900 குண்டுகளை சுட்டு தள்ளக்கூடிய திறன் கொண்டது. அது போக இதிலிருந்து பாயக்கூடிய தோட்டாவால் சுமார் 600 மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய டார்கெட்டை கூட காலி பண்ண முடியும். 21ஆம் நூற்றாண்டோட மிகவும் அதிநவீன கன்களில் இதுவும் ஒன்றாக கருதப்படுது. இது காஷ்மீருக்குள்ள அதுவும் தீவிரவாதிகளுடைய கைக்கு போயிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஆபத்தான போக்கை தான் காட்டுது. இப்போது அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் உற்பத்தி செய்யப்பட்ட இந்த துப்பாக்கிகள் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வசம் வந்தது எப்படி அப்படிங்கிறது தான். ஆப்கானிஸ்தான் தான் இதற்கு முக்கிய காரணமாக இருக்குது. ஆப்கானிஸ்தானால தான் இந்த ஆயுதங்கள் தீவிரவாதிகள் வசமே வந்திருக்கு. உளவுத்துறை அமைப்புகளும் கூட இதே கருத்துக்களை தான் சொல்லியிருக்காங்க. அதாவது ஆப்கானிஸ்தானில் பல காலமாகவே அமெரிக்க படைகள் இருந்தாங்க, அது உங்களுக்கே தெரியும். கடந்த 2021ஆம் ஆண்டு திடீர்னு ஆப்கானிஸ்தான்ல இருந்து அமெரிக்க படைகள் வெளியேறிட்டாங்க. இதனால அப்போதிருந்த அரசு அங்கு கவிழ்ந்துடுச்சு. சில வாரங்கள்ல ஒட்டுமொத்த ஆப்கானிஸ்தானையும் தாலிபான்கள் என்ன பண்றாங்கன்னா அவங்க வசம் கொண்டுட்டு வந்துட்டாங்க. அப்போது அவங்க ஒரு மிகப்பெரிய ஆயுத கிடங்கையும் அப்போது கைப்பற்றினாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்தது. அதில் அமெரிக்க நிதியுதவியோடு வாங்கப்பட்ட M4 மற்றும் M16 உள்ளிட்ட பல லட்சம் துப்பாக்கிகள் உட்பட அதிநவீன இராணுவ எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. அமெரிக்க வீரர்கள் வெளியேற வெளியேற தாலிபான்கள் ரொம்ப வேகமாக முன்னேறிட்டே இருந்ததுனால அந்த ஆயுதங்களை எல்லாம் கைவிட்டுட்டு ஆப்கானிஸ்தான் வீரர்களும் வந்து வெவ்வேறு இடங்களுக்கு போயிட்டாங்க. சுமார் 2,50,000க்கும் அதிகமான துப்பாக்கிகள், 18,000க்கும் அதிகமான நைட் விஷன் கிளாஸஸ் உட்பட $7 பில்லியன் மதிப்பிலான எக்யூப்மெண்ட்ஸை வந்து ஆப்கானிஸ்தானில் வந்து கிடைச்சதா அப்போது வந்து ஆப்கானிஸ்தானுடைய மறு சீரமைப்புக்கான சிறப்பு இன்ஸ்பெக்டர் ஜெனரல் வந்து தெரிவிச்சிருந்தார். இந்த ஆயுதங்களில் ஒரு பகுதியை தாலிபான்கள் அவங்களோட வசம் எடுத்துக்கிட்டாங்க. அதே நேரத்தில் அதுலேயே கணிசமான பகுதியை அவங்க வித்துட்டாங்க அப்படின்னுட்டு ஐநா ரிப்போர்ட் சொல்லுது. ISI ஆதரவோடு இயங்கக்கூடிய லஷ்கர் இ தொய்பா போன்ற அந்த பயங்கரவாத குழுக்களுக்கு தான் அந்த ஆயுதங்கள் வந்து விற்கப்பட்டிருக்கலாம். இதன் மூலமாக அமெரிக்க ஆயுதங்கள் வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகளுடைய கைக்கு போயிருக்கலாம்னு சொல்லப்படுது. ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாத சம்பவங்களில் இந்த M4 துப்பாக்கிகள் வந்து பயன்படுத்தப்படுறது அப்படிங்கிறது இது முதல் முறை கிடையாது. கடந்த 2017, 18 அந்த ஆண்டுகளில் M4 துப்பாக்கிகளை வந்து தீவிரவாதிகள் கிட்டேருந்து கைப்பற்றியிருக்காங்க. 2022ஆம் ஆண்டுக்கு அப்புறம் தான் இதை அதிகமாக பயன்படுத்துறது வந்து அதிகரிச்சிருக்கு. ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் பயங்கரவாத சம்பவங்களில் இந்த M4 துப்பாக்கிகளை பயன்படுத்துறது அப்படிங்கிறது இது முதல் முறை கிடையாது. கடந்த 2017, 18 இந்த ஆண்டுகளில் கூட இந்த M4 துப்பாக்கிகள் வந்து தீவிரவாதிகள் கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. 2022ஆம் ஆண்டுக்கு அப்புறமா அதிகமாகவே கைப்பற்றப்பட்டிருக்கு. 2022ஆம் ஆண்டு ஜெய்ஷி கமாண்டர் கைசர் கோஹாவோடு நடந்த துப்பாக்கி சண்டைக்கு அப்புறமா தான் அங்கே M4 வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. 2023ஆம் ஆண்டு பூஞ்ச் தாக்குதலுக்கு அப்புறமா 4 பாதுகாப்பு வீரர்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. அந்த நேரத்தில் ஒரு தீவிரவாத அமைப்பு அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்தில் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட M4 துப்பாக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸை வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் 2024ஆம் ஆண்டில் ஜூன் 9ஆம் தேதி ரியாசி தாக்குதலில் M4 வந்து பயன்படுத்தப்பட்டது. அப்போது 9 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டாங்க. ஜூன் 26 ஒரு சின்ன துப்பாக்கி சூடு நடந்தது. அதுக்கப்புறமா தோடா பகுதியில் இந்த M4 வந்து கைப்பற்றினாங்க. ஜூன் 8 கத்துவாவில் மறுபடியும் தீவிரவாதிகள் பயன்படுத்தின அந்த M4 துப்பாக்கி வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதல்களில் மீண்டும் மீண்டும் அமெரிக்க ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுவது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நமது தேசிய பாதுகாப்பை அச்சுறுத்தக்கூடிய விதமாகவே இருக்கு. இந்த பகுதிகளில் ஆயுதங்கள் இந்த மாதிரி ஈஸியாக கிடைக்கிற வரைக்கும் எல்லை தாண்டிய பயங்கரவாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தொடரும் அப்படின்னு வல்லுநர்களும் எச்சரிக்கிறாங்க. இந்த M4 மாதிரியான அந்த உயர் ரக இராணுவ கருவிகள் பயங்கரவாதிகள் வசம் போகிறது அங்கு நிலைமையை இன்னுமே மோசமாக மாற்றும். அதே நேரத்தில் இது தொடர்பாக தாலிபான்கள் வந்து இதுவரைக்கும் எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்கலை. அதாவது அமெரிக்க ஆயுதங்களை என்ன செய்தாங்க அப்படிங்கிறத பற்றி இதுவரைக்கும் அவங்க ஓப்பனான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு சொன்னதே கிடையாது. இருந்தாலும் கூட ஐநா அமைப்பு இந்த விஷயத்தை வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அங்கிருந்த அமெரிக்க ஆயுதங்கள் பயங்கரவாதிகளுடைய கைக்கு வந்திருக்கு. அதுவும் விற்பனை மூலமாகவே அது வந்திருக்கு. அது தற்போது நமது இந்தியாவுக்கே ஆபத்தாக அமைந்துள்ளது.